வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணிக்கு ஆரம்பிச்சு சுமார் 10 மணி மட்டும் நடைபெறுகிற குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு கூட்டம் ஓரளவுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு. விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு தெரியல. ஓகே, உள்ள அப்படியே போய் பார்ப்போம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. அப்படியே விலை நிலவரம் பார்த்துருவோம் நண்பர்களே. இன்னைக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே உள்ள போவோம். அண்ணா வணக்கம். இன்னைக்கு என்ன பக்ரீத் முடிஞ்சு அடுத்த வாரத்துல செம்பரியா இறங்கி இருக்கிறீங்க?
செம்பளி இறங்கி எல்லாம் விற்க மாட்டேங்குதுண்ணா.
என்ன சேல்ஸ் இல்ல?
சேல்ஸ் இல்லைண்ணா.
எருமை கண்ணு ஒண்ணு வந்திருப்பீங்களா இருக்கு?
ஆமாங்கண்ணா, எல்லாமே நல்லா விற்கிதுண்ணா இன்னைக்கு.
அது என்ன ரேட் வருதுங்க?
அது 13 ரூபாய்க்கு கேட்டாங்க, இப்போ ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க.
13 ரூபாய்க்கு. எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா?
ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் கண்ணு 13 கம்மியா தான் கேக்குறாங்க.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி ஆடுகள்லாம் நாட்டு வெள்ளாடு வேணுனாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஓ, தாராளமாக ஏர்ன் பண்ணல.
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது இன்னைக்கு?
20 25 ரூபாய் வந்ததுங்க. இன்னும் 10 மேலே நிற்குது.
10 அப்படியே இருக்கு. அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
வேற அது கெடா பாருங்க, அது கெடாய் 20,000 தான் கேட்குறாங்க.
இந்த பெரிய கடை
40, 40 கிலோ வரும் கெடாய்.
நாட்டு வெள்ளாட்டு கடையே ஜோர்சியத்துல சேர்றதா?
இல்லை, நாட்டு கடாய் எப்படி இருக்குன்னு பாருங்க.
நாட்டு கடை, காய் அடிக்காத கடை இருக்கு.
ஆமாங்க
காய் அடிக்காத கடை 40 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க. 40 ரூபா சொல்லிங்க, 40 கிலோ வரும், 20,000 தான் கேட்குறாங்கண்ணே.
20 ரூபாய்க்கு தான் மோதுறாங்க. நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க?
நான் 25 தான் சொல்கிறேங்க. அது
25 தான் சொல்றீங்க. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி வேணா அப்படியே கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
நம்பர் 98ங்க 43 47 28 72.
22.
ம்.
சரி ஓகே. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. 25 ரூபா ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, அருமையான கன்னி கிடாய்ங்களா? என்ன ரேட்னா வருது இது?
16 ரூபா சொல்றேன்.
16. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
20 கிலோ இருக்கு.
20 கிலோ இருக்கும். ஆள் பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. பல்லுண்ணா 6 பல்லு போட்டிருக்கு.
நல்லா 6.
அந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம், வேலை முடிஞ்சிருச்சு அதோட. சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ள போனோம்னா இன்னைக்கு ஆடு அந்த அளவுக்கு பெருசா இது ஒருத்தர் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஒரு சத்தியமங்கலத்துக்காரரு. அண்ணா வணக்கம். என்ன ஒரு மாதிரியா போகுது? வணக்கமே. இன்னைக்கு வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது?
வியாபாரம் டல்லு தானே கொஞ்சம்.
நல்லதுதான். இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஆனால் 20 கொண்டு வந்தாண்ணா. இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தாங்க வியாபாரம். ஆமாம்,
சரி, இப்ப கையில வச்சிருக்க இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வரும்?
இதெல்லாம் 7 ரூபாயே சொன்னாங்க.
எல்லாமே ஆடு அறுப்புக்காகமா வளர்ப்புக்காகமா?
ஆமாங்க, எல்லாமே அறுப்புக்கு தாங்க எல்லாமே.
அறுப்புக்கு தான். பல் சேர்ந்ததா?
ஆமாம், பல்லு சேர்ந்தது தான்.
சேர்ந்தது. 7 ரூபா ரேஞ்சில வருது.
ஆமாங்க,
எத்தனை கிலோ வெயிட் வருது? கறியடை
நான் எல்லாமே 10 கிலோ வருங்க.
10 கிலோ வரும்.
ஆமாங்க,
அதே உங்களுக்கு தானே?
அது நம்மளது தாங்க. அது 11 ரூபாயே சொல்லுதுங்க அது.
அது என்ன ரேட் வருது? 11. அது அறுப்புக்காக ஆடுதான்.
ஆமாம், 4 ஆடு. ஆமாங்க,
சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் இதுலயே பெரிய பெரிய ஆடுகள் வேணும் உங்களை கான்டெக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
94ங்க 87 93 22 10. சதீஷ், வடக்குப்பேட்டை.
சரி ஓகேண்ணா.
இவரு செட்டி காலத்துக்காரர் எடுக்கலீங்களா போட்டா?
பேச மாட்டாரு, கண்டபடி பேசுவார். அப்புறம் கட்டிட்டு வாங்க வாங்க. உள்ள பார்த்தோம்னா செம்பரிகள் வரத்து நிறைய இருக்கு. ஆனா இந்த செம்பரி எல்லாம் என்ன ரேட்னா வரும்? 10 10 ரூபா வரும். எல்லாம் எத்தனை பல் போட்டிருக்கீங்க?
கல்யாணம் இல்லாத
4 பல்லு 6 பல்லு. நீங்க எப்படி பட்டி வச்சிருக்கீங்களா வியாபாரியா?
பட்டி வச்சிருக்கேன், வியாபாரம்.
பட்டி வச்சிருக்கீங்க, வியாபாரம் பண்ணலாம். இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா தர முடியுமா?
கொடுக்குறேங்க.
அப்படியே சொல்லிருங்க.
9842167702.
02. பேருங்க?
Vijayakumar. Vijayakumar, Sathyamangalam.
Vijayakumar. எந்த ஏரியாண்ணா? Sathyamangalam. செம்மறி மட்டும் தான் பண்றீங்களா? வேற பிரீடு வேணாலும் கிடைக்குமா?
செம்பலி, வெள்ளாடு, கிடாய் எல்லாம்.
எல்லாமே கிடைக்கும். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கங்க நண்பர்களே. அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஆடெல்லாம் நிறைய வந்திருக்கு. ஓரளவுக்கு தான் இருக்குது ஒர்த்து. நல்லா காமிச்சிருவோம். குறிப்பிட்ட சில பேர் பேசுறவங்க மட்டும் கேட்டாலாம், ஒவ்வொருத்தர் பேச மாட்டாங்க. ஆடு செனையாடா இல்ல வரடா விரதலா?
கறியாடுங்கண்ணா.
கறிக்கு போற அறுப்புக்கு போறது.
ஆமாங்க,
என்ன ரேட்டுமா வருது இது?
5 ரூபா சொன்னாங்க.
5 ரூபா. இந்த அளவுக்கு கறி பிடித்த இருக்குமே?
20 கிலோ வரும்.
20 கிலோ வரும். பல் சேர்ந்த ஆடா?
ஆ ஆமாங்க.
அந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அறுப்புக்கு வந்தாதான்.
இல்லைங்க, சந்தை வார்த்தை வாங்க.
ஜமுனா மாதிரி போயரெல்லாம் வச்சிருந்தீங்க, எல்லாம் இருக்குது.
நல்லா இருக்குதுங்க.
ஆனா சந்தை வந்தா வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேம்மா. இது ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
நீங்க 12,000 கேட்குறாங்கண்ணா.
12 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க ஃபைனலாவே. 11 ரூபாய்க்கு ஒருத்தர் மோதிராராமா கொடுக்கலையாமா. அப்படி இந்தல பார்த்தோம்னா ஆடு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. விலை பேசுறாங்க, நடுவுல போக முடியாது, அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம்.
ஆனா இதெல்லாம் என்ன ரேட் வரும்?
நான் பேட்டி ஓனர் கேளுங்க.
ஆனா ரேட்டு மட்டும் சொல்லுங்க, மூஞ்சி எல்லாம் காமிக்கல.
நீ ஓனர் கொடுத்தா நான் சும்மா கொடுத்து கேட்டா
எல்லாமே கடாய்ங்களா? இங்க பேசுங்க.
அண்ணா எல்லாம் கிடைக்குதாங்க.
ஒவ்வொன்றும் என்ன ரேட்னா வருது?
ஒவ்வொன்று 5 ரூபாய் வருதுங்க.
5 ரூபா வருது. எத்தனை பல் போட்டிருக்கோம்?
பல்லு போடலீங்க.
பல்லு போடாத கடை.
ஆமாங்க.
இந்த மாதிரி கடை வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா, இல்ல நம்பருக்கு இது கிடைக்குமா?
வா நம்பர் இருக்குதுங்க.
நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க அப்படியே?
சந்தை மொட்டச்சூருங்க, சாவக்காட்டுப்பாளையம், குன்னத்தூர்,
சரிங்க. குன்னத்தூர், அவ்வளோதான்.
அவ்வளோதான். அந்தியூர்
அந்தியூர். நம்பர் இருக்குமா?
இருக்குங்க.
அப்படியே சொல்லுங்க.
98ங்க 428 அப்புறங்க
98 428. எவ்வளோ நம்பர் தொலாவுறாங்க. உள்ள ஆடு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு.
63 716.
63 716. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படிக்கா உள்ள பார்த்தோம்னா இங்கப்பா கூட்டம் வேணா நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது, ஆடுகளவே காணோம். வீடியோ எடுத்துக்கலாங்களா? வீடியோ. இது என்ன ஆடுங்க? நாட்டு வெள்ளாடா? நிக்கிற சேப் பார்த்தா ஏதோ பெண்டாகி வந்த மாதிரி இருக்குது. இந்த சிரோகி ஜோர் சத்தெல்லாம் நிக்கிற மாதிரி நிக்குது ஆடு. என்ன ரேட்? கடாய்ங்களா? மோளக்கடாய். என்ன ரேட்னா வரும்? 18. பல்லுனா 4 பல்லு. அந்த ஆடுங்க அது கடாய்ங்களா? ஆடா?
அது கிடையாது.
கடாய் தான். அது என்ன ரேட் வருங்க?
அது 9 ரூபா சொல்லுவாங்க.
9 ரூபா சொல்றீங்க. இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
பெரிய கடாய் ஒன்று கொண்டாந்துட்டு இருந்தீங்க, அது என்னாச்சு?
அது வித்து போட்டாங்கண்ணா.
அது வித்தாச்சு. அந்த பெரிய கடாய் வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
82 48 310 229.
229.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தால் இவர் நம்ம கிட்ட பேச மாட்டாரு. எப்போ வந்துட்டீங்க ஆனா? அப்படியே இல்ல அவரு பேசிக்குவாரு. ஐயா வணக்கம்.
நமக்கு ஐயா வணக்கங்க ஐயா.
நீங்க கசாப்பு கடை வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா, நாங்கள் நம்பியூர் ஏரியாவில்.
எந்த ஏரியால இருக்கீங்க? நம்பியூர்ல. என்ன ரேட்டுக்கு போடுறீங்க கிலோ?
580ங்க.
580.
ஆ,
எங்க ஊர்ல எல்லாம் 700 ரூபாய்க்கு மேல வாங்க வேண்டியதா இருக்குது.
நாங்கள் கொஞ்சம் பெருவெட்டாட இருக்கிறோங்க.
பல் சேர்ந்த ஆடு.
ஆ,
பல் சேர்ந்த ஆடுன்னா எப்படி விலை கம்மியா கிடைக்கும் உங்களுக்கு?
கம்மியெல்லாம் இல்லைங்க, எல்லாம் ஒரே ரேட்டு தான். நாங்கள் விற்கிறது அப்படி விற்கிறோங்க.
அந்த மாதிரி விற்கிறீங்க. இப்ப பல் சேர்ந்த ஆடுக்கு குட்டிக்கு என்ன டேஸ்ட் டிஃபரெண்ட்டுங்க?
அதுக்கு வந்து இலசு வந்து கறி போடுறது வந்து போகும். இது கொஞ்சம் லேட் ஆகுது வேகிற.
வேற கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளவுதான்.
குழம்புல இதுதான் டேஸ்ட் வருது. குட்டியெல்லாம் உங்களுக்கு டேஸ்ட் வராது.
பல் சேர்ந்த ஆடு தான் குழம்புக்கு நல்லா இருக்கு ருசியா.
நல்லா இருக்கு. ஆமாம்.
சரி சரி. நீங்க ஆடு கொண்டாந்தீங்களா?
இல்லை கொண்டு தள்ளி வாங்க வந்தங்க.
வாங்க வந்தீங்க. எத்தனை ஆடு வாங்குனீங்க?
ஒரு 7 ஆடு வாணுங்க.
ஏழாடு. என்ன விலைக்குங்க?
7 ஆடு ஒன்று ஒன்று 10,000க்கு வாங்கிக்கோங்க.
10,000-10,000க்கு. ரேட் பரவாயில்லைங்களா?
ஏதோ ஒரு அளவுக்கு ஓடுதுங்க.
கட்டுப்படி ஆகும்.
ம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ ம்.
அது போக கர்நாடகா வீடு கொண்டாந்துருப்பாங்களாட்டிருக்கு. காமிச்சிட்டு போயிருவேன். அப்படியே உள்ள பார்த்தோம்னா பூராமே செம்புரி நல்லா கொம்போட கொண்டாந்துருக்காங்க. பொட்டுக்குட்டின்னு நினைக்கிறேன். அது வீடியோ எடுத்துக்கலாமா? இது எந்த ஏரியா பொட்டுக்குட்டி? எட்டயபுரம் குட்டிங்களா? என்ன ரேட் வருதுங்க ஒவ்வொன்றும்?
ஆவரேஜ் 5 ரூபாண்ணா.
ஆவரேஜா 5 ரூபா.
ஆமாண்ணா.
பல்லுங்க?
அண்ணா, பல்லு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல் தரத்துல இருக்கு.
ஆமாங்கண்ணா.
நல்லா பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. ஆவரேஜா 5 ரூபா தான் சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா.
நீங்க எப்படி எட்டயபுரத்துல இருந்து வாங்கி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்கண்ணா.
ரெகுலரா உங்க வீட்டு கிடைக்குமா இந்த சைஸ்ல?
அண்ணா சீசனுக்கு தாண்ணா.
பக்ரீத் சீசனுக்கு மட்டும்தான்.
பக்ரீத் சீசன் மட்டும்தான்.
பக்ரீத் வித்தது போக மிச்சம் ஆடுகளா?
ஆமாண்ணா.
சரி, இது ஆவரேஜா 5 ரூபா சொல்றீங்க. எத்தனை பல் போட்டிருக்கு?
அண்ணா ரெண்டு பல்லுண்ணா, எல்லாமே ரெண்டு பல்லுண்ணா.
எல்லாம் ரெண்டு பல் தரத்துல.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இன்னைக்கு எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க சந்தைக்கு?
அண்ணா இன்னைக்கு வந்து ஒரு 18 உருப்படிண்ணா.
18 உருப்படி. விற்பனையில எப்படி போகுதுங்க?
அண்ணா விற்பனை அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லைண்ணா, ஓரளவுக்கு தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
நல்லா டல்லா தான் இருக்கு. இந்த மாதிரி ஆடுகள் வேணா கான்டாக்ட் பண்றவங்க நம்பர் இருந்தா தர முடியுமா?
ஆ பண்ணிக்கலாண்ணா.
ஏன்னா இப்ப இடையில அறுப்புக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
அதான் நாங்கள் எங்ககிட்ட வந்து சீசனுக்கு மட்டும்தான் குட்டி கிடைக்கும்.
இல்ல இல்ல, நான் இந்த குட்டிகளை கேட்கறேன்,
அண்ணா இந்த குட்டி தான் நாங்கள் சீசனுக்கு மட்டும்தான் குட்டி எடுக்க.
சீசனுக்கு மட்டும்தான். சரி, ஓகே. இருந்தாலும் நம்பர் கொடுத்துருங்க, அடுத்த பக்ரீத்துக்கு தேவைப்படுறவங்க யாராச்சும் கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
அண்ணா நம்பர் வந்து நான் ஒரே நிமிஷம் எனக்கு பார்க்கணும்.
நம்பர் வேறு செக் பண்ணணுமா?
அண்ணா 91 235 01 413 13.
91 235 01 13. எந்த ஏரியால இருந்து வரீங்க?
அண்ணா கோபிண்ணா.
கோபி. கோபிலங்க கரெக்டு.
அண்ணா கோபியில் கரெக்டூர்.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க இந்த ஆடுகள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது போக அடுத்த பக்ரீத்துக்கு வேணா முதலே கான்டாக்ட் பண்ணி பேசிக்கங்க. அப்படியே பார்த்தால் ஆடுகள் இருந்து நிறைய இருக்கு. சேலம் கருப்புலயும் ஆடு நிறைய வந்திருக்க மாட்டிருக்கு. எல்லாம் ஒரு மார்க்கமாவே நின்றுட்டு இருக்காங்களே, ரெஸ்பான்ஸ் இருக்காது. அப்படியே பார்த்தோம்னா இந்த ஒரு கடை நிறுத்தி இருக்காங்க. இது போதும் மேய்ச்சல் தரத்துல இருக்கிற குட்டி. ஆனா இதெல்லாம் சேலம் வாங்கிருக்கீங்களா?
இல்லைங்க, சேல்ஸுங்க.
சேல்ஸுக்கு என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
ஆமாங்க. அண்ணா ஒரு 4 ரூபா வருதுங்க, 3 ரூபா வருதுங்க. சிறுசுக்கெல்லாம் 3 ரூபா வருதுங்க, பெருசுக்கெல்லாம் 4 ரூபா வருதுங்க.
4 ரூபா. எல்லாமே மூட்டு குட்டிங்களா கடா குட்டி?
எல்லாம் மூணு குட்டிங்க. கடை குட்டியெல்லாம் கொடுத்தாச்சு.
எல்லாம் மூட்டு கடா எல்லாம் கொடுத்தாச்சு.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
ஆனால் இன்னைக்கு ஒரு 9 குட்டி கொண்டு வந்தோமுங்க.
எல்லாமே அசை போட்டிருக்கு. ஆடு பெரிய சைஸா வருமா இதெல்லாம்?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக பெரிய சைஸாக வருதுங்க.
பெரிய வரும். நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
கண்டி ஆமாங்க, தோட்டத்தில் தான் கொண்டு வரேங்க.
தோட்டத்துல இருந்து கொண்டாடுறீங்க.
ஆமாங்க,
ரேட் வந்து அனுசரிச்சு தருவீங்களா?
கண்டிப்பாக தருவோங்க.
4.5 ரேட் பரவாயில்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. எத்தனை 3 மாசம் குட்டி இருக்குமா?
ஆமாங்கண்ணா, 3 மாதம் குட்டிங்க.
இது போக எத்தனை குட்டி கைவசம் வச்சிருப்பீங்க?
இன்னும் இருக்குதுங்கண்ணா, 20 குட்டி பக்கத்தில் இருக்குதுங்க.
20 குட்டி இருக்கு.
ஆமாங்க, நான் பல்லடத்து பக்கங்கண்ணா.
எந்த ஊர்னா? பல்லடத்து பக்கம். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆமாங்க, 94 86 77 64 52.
64 52.
2.
பேருங்க?
சண்முகவேல்.
சண்முகவேல்.
ஆமாங்க, சரி.
சரி, ஓகே. இந்த மாதிரி மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் வேணாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அப்படியே இதில் பார்த்தோம்னா தலச்சேரியில ஆடு நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா தலச்சேரியில சேர்ற ஆடும் குட்டியும் கொண்டாந்துருக்காங்க. பொடிக்குட்டி ரெண்டு என்ன ரேட்டுங்க? 2 ஆடு 4 குட்டியோட இருக்குது. ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? அப்படியே பேசிடுங்க, டீட்டெயில்ஸ் எடுத்துருங்க.
வேணாம், அது அளவுக்கு நல்லா பேசுவார் மாப்பிள்ளை தான்.
விளம்பரம் விலை நிலவரம் தாங்க. என்ன ரேட்னா வருது? உங்களை காமிக்கல, பாட்டுக்காரர் உங்களை காமிக்கல, ரேட்டு மட்டும் சொல்லிருங்க.
காட்டுக்காரருங்க.
ஆடு குட்டியோட என்ன ரேட்னா வரும்?
தமிழ்நாடு பூரா நாடாடு இருக்கு. ஆனா இந்த ஆடு வந்து ஆடு குட்டி 30 ரூபா சொல்றேங்க.
ரெண்டு குட்டியோட.
ஆமாங்க, இந்த பெரிய குட்டி ரெண்டுங்க.
பெரிய குட்டி எத்தனை மாசம் குட்டி இருக்கு?
இதெல்லாம் 4 மாசம் குட்டியா வருது.
4 மாசம் குட்டியோட சேர்ந்து 30 ரூபா. தலைச்சேரிங்களா?
ஆமாங்க,
தலைச்சேரி குட்டி.
6 12 ரூபாய். 6 ரூபா சொல்றாங்க ரெண்டு குட்டிக்கு.
அந்த ஆடுக்கு ரெண்டு குட்டியோட தான்
ஆனா 23 ரூபா சொல்றாங்க.
23.
கெடா குட்டி விட்டு பிறகு குட்டி.
கடாய் ஒண்ணு, பிறவி ஒண்ணு, எல்லாமே தலைச்சேரியில் சேர்ற பிரீடு தான். நல்லா பாக்குறதுக்கு ஆடு ஜம்முன்னு இருக்கு. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி, நல்லது, ஓகே.
இந்த நேரத்துல ஆடுகள் வேணாலும் குட்டிகள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே உள்ள பார்த்தோம்னா நல்லா பெரு பிரதத்துல ஆடு கொண்டாந்துருக்காங்க. யாரும் பேச மாட்டாங்க, அப்படியே அந்தல போயிடலாம். செம்மறியில ஓரளவுக்கு விற்பனை முடிஞ்சு போட்டு அங்கங்க போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சரௌண்டிங் இந்த ஏரியாக்குள்ள வந்தோம்னாவே ரெஸ்பான்ஸ் இருக்காது. அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். கொடி சேலங்கருப்பு போயர் மாதிரி ஒண்ணு தெரியுதே. போயரா? போயர் கிராஸ். இது என்ன போயரா? போயராடா என்ன?
நாட்டாடு தானே.
நாட்டாடு தான். என்ன ரேட்னா வருது இது?
இதெல்லாம் 20 ரூபா வருது.
20 ரூபா வருது. சரி, ஓகேண்ணா. 20 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே உள்ள போனோம்னா இது என்ன பொட்டா?
YouTube channel.
YouTube சேனலா வேற மாதிரி தெரியுது சொல்றத பார்த்தா.
நீங்க சொல்றது விதமே சரியில்லையா?
ஆனா இந்த பொட்டு என்ன ரேட் வரும்? கடாய் என்ன
மைக்கு மாட்டுக்கு தலைவர், தலைவர் மைக்கு வாங்க தலைவர்.
ரேட்டு சொல்றதுக்கே யோசிக்கிறாங்க, உனக்கு மைக்கு மாட்டினா. சரி ஓகேண்ணா. 13,000. சரி சரிங்க. அப்படி பார்த்தோம்னா ஆடுகள் இன்னைக்கு இந்த சைடு ஒர்த்து இல்லை. இருந்தாலும் 3 குட்டி வர்க்க ஆடு இல்லைன்னா 4 குட்டி வர்க்க ஆடு உள்ள ஏதாச்சும் இருக்குமான்னு பார்ப்போம். கொஞ்சம் நகருங்க.
கெடாயிங்கப்பா, கெடாயிங்க. அதை ஏன் அப்படி கொஞ்சம் காட்டு?
இது கடாயா?
ஆமாங்க,
எப்படி கண்டுபிடிக்கிறது கடாய் எது மூட்டு குட்டி எதுன்னு?
இதெல்லாம் சொல்லிடுவேன். அப்புறம் நீ யூடியூப்ல போட முடியாது, அதையும் சொல்லிட்டேன்.
அதே நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ரேட் வருதுங்க இது?
என்னங்க இது ரேட்டுங்களா?
என்ன ரேட் வருது?
இது 10 ரூபா சொன்னாங்க.
10 ரூபா வருது. வெயிட்டுனா?
என்னங்க வெயிட் ஒரு 14 கிலோ வரும்.
வெயிட்டு 14 கிலோ. பல்லு ஒன்றும் போடல.
பல்லு போடல, 5 மாசம் குட்டி.
சரி ஓகேண்ணா. 5 மாசமான குட்டி. சரிங்க, அப்படியே நான் அந்தல போறேன்.
போங்க போங்க.
அப்படியா உள்ள பார்த்தோம்னா அடுத்து நல்ல நாட்டு வெள்ளாடு 2 குட்டியோட வந்திருக்க மாட்டிருக்குது. குட்டி ரெண்டு உள்ள படுத்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆடு மாதிரியே ஒண்ணு ஒரு குட்டி. ஐயா அது என்ன விலை வருங்க? குட்டி ஆடுமே 28. என்ன நாட்டு வெள்ளாடுங்களா இல்ல வேற இடவெட்டா? 28 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இது சனையாடாண்ணா? இது என்ன ரேட் வருது? 30 ரூபா. இன்னும் எத்தனை நாள்ல குட்டி ஓடுங்க? ஒரு மாசத்துல குட்டி ஓட்டுரும். 30 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு மாசத்துல குட்டி போட்டுன்னு இருக்காங்க. அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்தல ஆடு குட்டி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஆடு குட்டியோட வேணும்னா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படிக்கு காமிச்சிட்டே போவோம். இன்னைக்கு ஆடு அந்த அளவுக்கு இந்த சைடு வளர்ப்பாடுகள் ஒருத்து இல்லை. ஓகே, இந்த பதிவு நம்ம முடிச்சிடலாம். இந்த மாதிரி சந்தைக்கு வந்தோம்னா பேரம் பேசி நேரடியாகவே பேரம் பேசி வாங்கிக்கலாம் நண்பர்களே. அதுபோக இதுல போனோம்னா சுத்தமாக ரெஸ்பான்ஸ் இருக்காது. பதிவு இதோட முடிச்சிருவோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.